தந்தை பெரியாரின் 146வது பிறந்த நாளான இன்று சமூக நீதி நாளாக கடைபிடிக்கப்படுகிறது. கடந்த நூற்றாண்டுகளாக தமிழக அரசியல் வரலாற்றில் தவிர்க்க முடியாத ஆளுமையான பெரியார் குறித்த செய்தி தொகுப்பை இங்கு பார்க்கலாம். ஈரோட்டில் பெரும் செல்வந்தர் வீட்டு குடும்பத்தில் பிறந்தவர் பெரியார். சிறு வயதிலேயே வணிகத்தில் கவனம் செலுத்திய பெரியார் தந்தையுடன் ஏற்பட்ட மனக்கசப்பு காரணமாக வீட்டை விட்டு வெளியேறி வாரணாசி சென்றார். அங்கு அவர் கண்ட மனிதாபிமற்ற காட்சிகளே அவரை கடவுள் மறுப்பாளராக மாற்றியது. அதன் பின்னர் காந்தியின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு காங்கிரஸில் இணைந்த அவர் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக தீவிரமாக செயலாற்றினார். இதனால் சென்னை மாகாண காங்கிரஸ் தலைவர் பதவியும் அவருக்கு தேடி வந்தது. கல்வியிலும் அதிகாரத்திலும் உயர் சாதியினரே ஆதிக்கம் செலுத்திய அக்காலத்தில் பிற்படுத்தப்பட்டோருக்கும் தாழ்த்தப்பட்டோருக்குமான உரிமைகளை பேசினார். அவரது இடஒதுக்கீடு என்ற முழக்கத்திற்கு சக காங்கிரஸ் கட்சியினரே எதிராக நின்றனர். இதனால் தலைவர் பதவியை உதறி தள்ளிவிட்டு சுயமரியாதை இயக்கம் என்ற இயக்கத்தை தொடங்கினார் பெரியார். இதனிடையே 1924ஆம் ஆண்டு கேரளாவில் வைக்கம் என்ற இடத்தில் பெரியார் நடத்திய போராட்டத்தால் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான கோயில் தெருக்கள் திறந்தன. தீண்டாமையும் சாதி ஏற்றத்தாழ்வுகளும் உச்சத்தில் இருந்த அக்காலத்தில் பெரியார் நடத்திய போராட்டம் தேசிய அளவில் கவனம் பெற்றது. சாதி ஒழிப்பு சார்ந்த கருத்துக்களை தொடர்ந்து பேசியும் எழுதியும் வந்த பெரியார் 1929இல் செங்கல்பட்டில் நடந்த மாநாட்டில் தனது பெயரின் பின்னால் இருந்த சாதியை நீக்கினார். இந்தியாவில் மற்ற மாநிலங்களில் இருந்து தமிழ்நாட்டை வேறுபடுத்தி காட்டுவது பெயருக்கு பின்னால் சாதி போடும் வழக்கத்தை ஒழித்ததே என்றால் அது மிகையாகாது. முன்னாள் முதலமைச்சர் ராஜாஜியுடன் நெருங்கிய நட்பு பாராட்டிய பெரியார் தாம் கொண்ட கொள்கைகளுக்காக அவரை கடுமையாக எதிர்ப்பதிலும் முதல் ஆளாக இருந்தார். 1937இல் தொடங்கிய இந்தி திணிப்பிற்கு எதிரான போராட்டம் பின்னாளில் அரசின் இருமொழி கொள்கைக்கு வித்திட்டு இந்தி திணிப்பை விரட்டியது என்பது வரலாறு தரும் சான்று. ஆணாதிக்கத்திற்கு எதிராகவும் பெண் விடுதலைக்காகவும் தொடர்ந்து குரல் கொடுத்து வந்ததால் ஈவேரா ராமசாமிக்கு பெண்கள் சூட்டிய பெயரே பெரியார். 1939இல் நீதி கட்சியில் சேர்ந்து அதன் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பின் அதை திராவிடர் கழகமாக மாற்றிய அவர் பல்வேறு பத்திரிகைகளை நடத்தி அதன் மூலம் அறிவொளி புகட்டினார். சமத்துவம் மட்டுமே பெரியாரின் ஒற்றை கொள்கையாக இருந்தது. அதற்கு எதிராக நின்ற சாதி, மதம், வர்க்கம், பாலின பேதம், மொழி ஆதிக்கம் என அத்தனையும் எதிர்த்து களமாடினார் பெரியார். கடும் எதிர்ப்பு எழுந்தபோதும் அச்சுறுத்தல் எழுந்தபோதும் சாதி மறுப்பு திருமணங்களையும் கலப்பு திருமணங்களையும் நடத்தி காட்டினார். தள்ளாடும் வயதிலும் அவரது கால்கள் தமிழ்நாடு முழுவதும் சுழன்று பகுத்தறிவு கருத்துக்களை முழங்கின. சாதியையும் இழிவு நிலையையும் ஒழித்து கட்ட திராவிடர்கள் ஒருங்கிணைந்து பாடுபட வேண்டும் என்ற முழக்கமே அவரது கடைசி உரையாகவும் இருந்தது. சமூக நீதியிலும் சமத்துவத்திலும் பெண்கள் முன்னேற்றத்திலும் இந்தியாவின் மற்ற மாநிலங்களுக்கு வழிகாட்டும் மாநிலமாக தமிழ்நாடு விளங்குவதற்கு பெரியார் எனும் பகுத்தறிவு பகலவனின் பங்கு அளவிட முடியாதது என்பதை எவராலும் மறுக்க முடியாது.